வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மெத்து மெத்துன்னு இருக்க பச்சை பயிறு இட்லியை தாராளமா எடுத்துக்கலாம் இட்லி பண்றதுக்கு ஒரு கப் பச்சை பயிறு ஒரு கப் இட்லி அரிசி கப் உளுந்து எடுத்துருக்கிறேன் பச்சை பயிரை மட்டும் நீங்க ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க உளுந்தையும் அரிசியும் மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுமானது நல்லா ஊர்னதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சிக்கோங்க மிக்சில சேர்த்து அரைக்கிறனால நான் ஐஸ் வாட்டர் ஊத்தி அரைக்கிறேன் அப்பதான் மாவு சூடேறாம இருக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க இது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரத்துல நல்லா புளிச்சிரும் இந்த புளிச்சதுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு இட்லி ஊத்த ஆரம்பிச்சிடலாம் இட்லி ஊத்தும் போது பாத்தீங்கன்னா மாவை ரொம்ப கலக்க வேண்டாம் லைட்டா கலந்தா இந்த மாதிரி நல்லா ஃபிளஃபியா இருக்கும் லைட்டா கலந்துட்டு நம்ம இட்லி ஊத்த ஆரம்பிச்சிடலாம் இட்லி வேக வைக்கிற டைம் பாத்தீங்கன்னா நல்லா வெண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃபிளேம்ல பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா இட்லி சூப்பரா தயாராயிரும் இப்போ இட்லி தயாராயிருச்சு இந்த மாவுல இட்லி மட்டும் இல்லைங்க தோசை ஊத்தினாலும் ரொம்ப நல்லா இருக்கும் பாத்தீங்கன்னா குழந்தைங்க பிரெக்னன்ட் லேடிஸ் டயபெட்டிக் இருக்கவங்க எல்லா வயதினருமே தாராளமா எடுத்துக்கலாம் இட்லி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்குன்னு பாருங்க டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் உங்க இட்லி தோசைக்கு ரெண்டு சட்னி வைக்கிற பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க எங்க வீட்டில் பெரும்பாலான டயத்துல இந்த மாதிரி ரெண்டு சட்னி வைக்கிற மாதிரி தான் இருக்கும் வீடியோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்